முதல் படத்தின் படப்பிடிப்பிலேயே சிவாஜி பல தடைகளை எதிர்கொண்ட நிலையில் சிவாஜிக்காக மூன்று மாதங்கள் படப்பிடிப்பை நிறுத்தியுள்ளார்கள். அறிமுக படம் என்றாலும் சிவாஜி கணேசனுக்காக மூன்று மாதங்கள் படப்பிடிப்பை தள்ளி வைத்துள்ளது ஏவிஎம் நிறுவனம். இதற்கு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? வாருங்கள், இந்த பதிவிலே பார்க்கலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு பராசக்தி படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமான சிவாஜி தொடர்ந்து பல வெற்றி படங்களை கொடுத்தார். இவர் நடித்த படங்கள் அனைத்தும் வரிசையாக வெற்றிகளை குவித்த நிலையில் தமிழ் சினிமாவில் உச்சம் தொட்ட நடிகராக இருந்தார் சிவாஜி கணேசன். அப்போது இவரது கால் சீட்டு கேட்டு தயாரிப்பாளர்கள் வரிசையில் நிற்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. பல தயாரிப்பாளர்களுக்கு கால் சீட் கொடுத்து படம் நடித்திருந்தார் சிவாஜி கணேசன். என்னதான் நடிகர் திலகம் என்று அழைக்கப்பட்டாலும் நாடகத்துறையிலிருந்து சினிமா உலகிற்கு வந்த சிவாஜி கணேசன் பல தடைகளை கடந்துதான் சினிமாவில் முன்னேற்றம் கண்டார். உச்ச நட்சத்திரமாக ஜொலித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு இவரின் அறிமுக படமான பராசக்தி, அந்த படத்தை இயக்கியவர்கள் கிருஷ்ணன் பஞ்சு. இந்த படத்தை தயாரித்தவர் பெருமாள் முதலியார் என்பவர். படம் இருபத்தைந்து நாட்களுக்கு மேல் படமாக்கப்பட்டு அடுத்த கட்ட படப்பிடிப்பிற்கு தயாராக இருந்தது. அந்த சமயத்தில் பெருமாள் முதலியார் ஏவிஎம் நிறுவனம் மெய்யப்ப செட்டியாரிடம் சென்று, எனக்கு ஒன்றும் தெரியாது, இந்த படத்தை நீங்கள் தான் ஒரு சிறந்த படமாக எடுத்து தர வேண்டும் என்று கூறினார். இதை கேட்ட மெய்யப்ப செட்டியார் இதுவரை எடுத்த அனைத்து காட்சிகளையும் போட்டு பார்த்தார். இதை பார்த்த அவர், படத்தில் இந்த பையன் நன்றாக நடித்திருக்கிறார், ஆனால் அவனது கன்னங்கள் ஒட்டி போய் ஒல்லியாக இருக்கிறான். இந்த படத்தின் படப்பிடிப்பை மூன்று மாதங்களுக்கு தள்ளி போடுங்கள், இந்த இடைவெளியில் சிவாஜியின் உடலை ஏற்றுங்கள் என்று கூறியுள்ளார். அடுத்த மூன்று மாதங்கள் கழித்தும் ஏதாவது மாற்றம் தெரிகிறதா என்றால் இல்லவே இல்லை. இந்த பையனை மாற்றிவிட்டு கே ஆர் ராமசாமியை வைத்து இந்த படத்தை எடுக்கலாம் என்று மெய்யப்ப செட்டியார் சொன்னார். பெருமாள் முதலியார், இயக்குனர் கிருஷ்ணன் பஞ்சு ஆகியோர் இதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. சிவாஜி தான் நடிக்க வேண்டும் என்று உறுதியாக இருந்தார்கள். அதன் பிறகு படப்பிடிப்பு மூன்று மாதங்கள் நிறுத்தப்பட்டு அதன் பிறகு நடத்தப்பட்டது. மூன்று மாத இடைவெளியில் தனது தோற்றத்தை மாற்றிய சிவாஜி கணேசன் பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தும் வகையில் சிவாஜி நடிப்பிலும் வசீகரத்திலும் தனி முத்திரை பதித்திருந்தார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மீண்டும் இதுபோன்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.